தான் பதவி ஏற்பதற்குள் இஸ்ரேல் கைதிகளை விடுவிக்க வேண்டும். ஹமாஸிற்கு கெடு விதித்துள்ள டொனால்ட் டிரம்ப். மிரட்டலுக்கு ஹமாஸ் பயப்படுமா? அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் டிரம்ப் தான் பதவி ஏற்பதற்குள் பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் கடும் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என காசா போராளிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபராக தான் பொறுப்பேற்க உள்ள ஜனவரி 20ஆம் தேதிக்கு முன்னதாக காசாவில் உள்ள பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் அதற்கு பொறுப்பானவர்களுக்கு நரகத்தை கண்ணில் காட்டுவேன் என்று எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் நீண்ட நெடிய வரலாற்றில் இதுவரை யாருமே தாக்கப்படாத அளவிற்கு பணைய கைதிகளை வைத்திருப்பவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்பதால் உடனடியாக அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். எனினும் இந்த மிரட்டல்களுக்கு காசா குழுக்கள் அச்சப்படுவார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. காதில் காயத்துடன் ஒரு முறையும் நூலிழையில் மறுமுறையும் 2 முறை டொனால்ட் ட்ரம்ப் தனது உயிரை காப்பாற்றவே பெரும்பாடுபட்ட நிலையில் காசா குழுக்கள் இதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள் என்று கூறப்படுகின்றது. காசாவில் பெண்கள், கைக்குழந்தைகள் உட்பட இதுவரை 45,000த்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பலியாகி வருகின்றனர். மற்றொரு புறம் உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட அதிபயங்கர ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாத டொனால்ட் ட்ரம்ப் தனது ஆயுதங்களை விற்கும் இஸ்ரேல் நாட்டு பணைய கைதிகள் 97 பேருக்காக குரல் கொடுத்திருப்பது வேடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. மேலும் காசாவில் உயிரிழக்கும் பாலஸ்தீனியர்களின் இரத்த கரைக்கு பின்னால் அமெரிக்காவின் பங்கும் இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.